பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவின் 15 ஆண்டுகள் நிறைவு நேற்று மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை மஇகா தேசிய துணைத் தலைவர் சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம்.சரவணன் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இவ்விழாவில் பேசிய தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர், இந்திய சமூகத்தை உயர்த்தும் நோக்கில் தொடங்கிய கனவு இன்று நம் கலாச்சாரம், ஒற்றுமை மற்றும் தொழில் முனைப்பின் சிறப்பு சின்னமாக விளங்குகிறது என்றார். தாம் கூட்டரசு பிரதேச துணை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இந்தியர்களுக்கென ஒரு தளம், சாலையின் இரு மருங்கிலும் நமது வணிக மையங்கள், இந்தியர்களின் கலை அம்சங்களுடன் பிரதான நுழைவாயில், ஒவ்வொரு பக்கமும் நமது கடைகள் நிறைந்திருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து அதற்கான வேலைகளில் ஈடுபட்டேன் என சரவணன் நினைவு கூறினார். இன்று 15 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் எதிர்பார்த்ததை விட மிக அற்புதமாக வளர்ந்து இந்தியர்களின் பிரதான வணிக மையமாக பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியா உருவாகியுள்ளது. இன்று இங்கு இந்திய வணிகங்கள் வளர்ந்து பல தரப்பினரும் ஒன்று கூடும் காட்சியை பார்க்கும்போது பேரானந்தம் அளிக்கிறது என்றும் அவர் மனம் நெகிழ்ந்தார். லிட்டில் இந்தியா பிரிக்ஃபீல்ட்ஸ் நம் சமூகத்தின் இதய துடிப்பாகவும் ஒற்றுமை மற்றும் முன்னேற்றத்தின் நிலையான அடையாளமாகவும் தொடர்ந்து சிறக்கப்படும். இந்த கனவை நனவாக்கிய முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கிற்கும் மற்றும் இங்குள்ள வணிகர்கள் அனைவருக்கும் என் இதயபூர்வ நன்றி என்றும் டத்தோஸ்ரீ சரவணன் நன்றி மாலை சூட்டினார். முன்னதாக அவரை சிறப்பிக்கும் வகையில் ஏற்பாட்டாளர்கள் டத்தோஸ்ரீ சரவணனுக்கு ஆள் உயர மாலை அணிவித்து சிறப்பித்தனர். அவர்களை தொடர்ந்து அங்குள்ள வணிகர்கள், பொது அமைப்புகளின் தலைவர்கள் என பலரும் டத்தோஸ்ரீ சரவணனுக்கு மாறி மாறி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவரை திக்கு முக்காட செய்தனர்.
ஒவ்வொரு வளைவுகளும் ஒவ்வொரு மேம்பாடுகளும் நான் பார்த்து பார்த்து எழுப்பேன். அதனால் பிரிக்ஃபீல்ட்ஸ்க்கு வரும்பொழுது எனக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சி வந்து ஏதோ வேற எதுவுமே ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். சில பேர் கேட்டாங்க, என்னங்க நீங்க இப்போ விளையா மினிஸ்டர் இல்லையே, ஆனால் தொடர்ந்து உங்க படம் தான் போட்டுக்கிருக்காங்க தீபாவளிக்கு. அதாவது ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போனா தீபாவளிக்கு தான் படம் வரும். ஆனால் தொடர்ந்து இங்கே இருக்கின்ற மக்களோடு, இங்கே வர்த்தகம் செய்கின்றவர்களோடு நாம் தொடர்ந்து அவர்களோடு அணுக்கமான உணர்வு வைத்திருந்தால் இது போன்ற எல்லா காலகட்டங்களிலும் நம்மை மதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த இடம் உருவாகும் என்பதை சொல்லி, ரொம்ப முக்கியமான விஷயம், பதவியில் எவ்வளோ நாள் இருப்போம்னு தெரியாது, பதவியில் எவ்வளோ நாள் இருப்போம்னு தெரியாது. இப்பெல்லாம் கொஞ்சம் கூட பேசுனா உடனே ஆள் அனுப்பிடுறாங்க, அவரை போய் விசாரிங்க அப்படின்ட்டு.
உடனே போய் விசாரணை இதெல்லாம் நிறைய வந்துடும், கொஞ்சம் கூட பேசணும். ஆனா பதவியில நாம இருக்கும் பொழுது என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு பதவி இல்லாதப்ப மரியாதை ஏற்படும். பதவியில இருக்கும்போது நம்ம எதை விட்டுட்டு போறோமோ அதுதான் தொடர்ந்து நம்ம நோக்கி வரும். ஏன்னா பதவியில எவ்வளவு நாள் இருப்போம்னு யாருக்கும் தெரியாது, எப்போ வருவோம்னு தெரியாது, எப்போ போவோம்னு தெரியாது. ஆனா இருக்கின்ற கொஞ்ச காலத்துல இந்த சமுதாயத்திற்காக நாம் ஏதாவது விட்டுட்டு போனோம்னா, நாம் இல்லாத பொழுது, பதவியில் இல்லாத பொழுதும் சரி, அல்லது இந்த உலகத்திலே இல்லாத பொழுதும் சரி, மக்கள் தொடர்ந்து நம்மை நினைவில் வச்சிருப்பாங்க. பதவியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கணும், நம்ம போகும் பொழுது போற பாதையில பூவை போட்டு போனோம்னா திரும்பி வரும்போது பூவை தான் மிதிப்போம். ஆனா போற பாதையில முள்ளை போட்டு போனோம்னா திரும்பி வரும்போது முள்ளை தான் மிதிப்போம். ஆக நாம் செய்கின்ற நன்மைகள் தொடர்ந்து நமக்கு ஒரு மரியாதையும் ஒரு அங்கீகாரத்தையும் ஏற்படும் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்தி, நாம இது போன்று தொடர்ந்து ஒன்றைக்கு பார்க்கிறேன். தீபாவளிக்கு அடுத்து மிகப்பெரிய கூட்டம் இன்னைக்கு நம்முடைய ஸ்ரீதர் தலைமையில் இன்னைக்கு பிரிக்ஃபீல்டில் கூடியிருக்கு, 15வது ஆண்டு விழாவை கொண்டாடுவதற்காக. இது எதை காட்டுகிறது என்றால், இந்தியர்கள் ஒற்றுமையாக இருந்தால் நிறைய சாதிக்க முடியும் என்பதை காட்டுகின்றது. நம்ம ஒற்றுமையா இல்லை அப்படின்னா நம்ம இருக்க ஒவ்வொன்றும் காணா போயிடும். நம்ம கிட்ட இருக்க பரதநாட்டியம் மாறி போயிடும், நம்ம கிட்ட இருக்கிற நாதஸ்வரம் காணா போயிடும், நம்ம கிட்ட இருக்கிற தோசை காணா போயிடும், ஒண்ணு நம்முடைய தீபாவளி தீபாவளியா மாறிடும், எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். ஆக இந்திய சமுதாயத்தை பொறுத்தவரை நாம் ஒற்றுமையாக ஒரு குடையின் கீழ் இருந்தால்தான் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அரசாங்கமும் இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஸ்ரீதரன் அவர்களுக்கும் அவருடைய சகாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.